வணக்கம் நண்பர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியில் உட்கட்சி சண்டை ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். சரி, pattali makal katchy, இந்த கட்சிக்கு anbumani ramadas அவர்கள், அதனுடைய தலைவர் ramadas அவர்கள் மிக சரியான பெயரை தான் pattali makal katchy என்று வைத்திருக்கின்றார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமுதாயத்தில் மிக கீழான நிலையில் இருந்தவர்கள் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அவெல்லாம் ஒரு அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா வச்சுக்கிட்டு அந்த நிலம் கூட இல்லாமல் வருடக்கணக்கில் உழைத்து பாடுபட்டு கொண்டிருந்தவர்கள் தான் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அந்த சமுதாய மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஊர் ஊராக பயணம் சென்று, சைக்கிள்லையும் பைக்லையும் பயணம் சென்று அந்த மக்களை எல்லாமே ஒருங்கிணைத்து அந்த மக்களுக்காக முதல் முதலில் பெரிய அளவில் போராடி ஒருங்கிணைத்தவர் ramadas அவர்கள். அப்படி அந்த மக்களை எல்லாம் போராட்டத்துக்கு அழைத்து சாலை மறியல், மரத்தெல்லாம் வெட்டி போட்டு வருஷ கணக்கில் போராட்டி போராடி இந்த வன்னியர் சமுதாய மக்களுக்கு எம்பிசி அப்படிங்கிற ஒரு கோட்டாவை வாங்கி கொடுத்தவர் ramadas அவர்கள். அப்படி அந்த சமுதாயத்துக்காக பாடுபட்டதன் காரணமாக எல்லா ஃபீல்டுமே ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி மிக உயர்ந்த நிலைமையில இன்னைக்கு இருக்கிறாங்க வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எல்லாமே. அதற்கு காரணம், முழு முதல் காரணம் ramadas அவர்கள். இந்த இந்த முன்னேற்றம் என்பது மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. ramadas குடும்பத்திற்கும் இந்த மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக அடுத்ததாக விழுப்புரம் பகுதியில் எல்லாமே வன்னியர் சமுதாயத்திற்கும் தலித் சமுதாயத்திற்கும் அடிக்கடி மோதல் ஏற்படும். அந்த மோதலை எல்லாமே ramadas அவர்கள் தலையிட்டு முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார். இது pattali makal katchiயினுடைய ஆரம்ப கட்ட நிலையில இருந்தது. உன்னதமான உயர்நிலை அடைந்த பிறகும் இருந்தது. இது எப்பொழுது மாறுபட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ramadas அவர்களுக்கு ramadas அவர்களுக்கு தன்னுடைய மகனை அரசியலுக்கு கொண்டு வரணும், பணம் சம்பாதிக்கணும் ஆசை வரவரணும் பழைய நிலை மிக சரியாக இருந்தது. தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒருவரை கூட அரசியலுக்கு வாரிசாக கொண்டு வர மாட்டேன்னு முழங்கியவர் தான் ramadas அவர்கள். அப்படி இருந்தும் பசுமை தாயகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்கி அதன் மூலியமாக ஒரே நாளில் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ramadas அவருடைய மகன் anbumani ramadas அவர்கள். அதுல தவறு எது இருக்கான்னு கேட்டீங்கன்னா தவறுலாம் கிடையாது. இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு அரசியல் கட்சியும் எங்க குடும்பத்திலிருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு ஒரு அற்புதமான கருத்து சொல்லிட்டு சமயம் பார்த்து அரசியலை கொண்டு வந்துருவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அரசியல்ல மக்களுக்காக பாடுபடுவதற்கு மட்டும் அவங்க கட்சி ஆரம்பிக்கல. ஆரம்ப கட்டத்துல அதுதான் கொள்கையா இருந்தாலும் கட்சி வளர்ந்த பிறகு பணம், பதவி ஆசை அவர்களை தொற்றிக் கொள்கிறது. அது ramadas அவர்களுக்கும் தொற்றிக் கொண்டது. அதன் மூலமாக anbumani ramadas அவர்கள் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டார். இப்பொழுது anbumani ramadas அவர்கள் pattali makal katchiனா அதனுடைய தலைவர் அப்படிங்கிற இடத்துல anbumani ramadas இருக்கார். ramadas எல்லாமே மறந்துட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு வயதாகிவிட்டது. அதே போலவே anbumani ramadas அவர்கள் ஒரு காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துடன் pattali makal katchy கூட்டணி அமைத்துக் கொண்டு பாராளுமன்ற தேர்தலை வெற்றி பெற்றது. அந்த வெற்றிக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து மத்திய மந்திரி சபையில பாட்டாளி மக்கள் கட்சியிலும் அங்கம் வகித்தது. அப்படி anbumani ramadas அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதன் மூலமாக தகுதி இல்லாத ஏராளமான மெடிக்கல் காலேஜுகளுக்கெல்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு சீட்டு வழங்கியிருக்கிறாரு. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது என்பது உண்மை. அந்த வழக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு மேல தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. எப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வரும்னு நினைக்குதோ அப்ப எல்லாமே anbumani ramadas மேல இருக்க வழக்கையெல்லாம் தூசு தட்டி எடுத்து கட்டாயப்படுத்தி மிரட்டி தன்னுடைய கூட்டணிக்கு வரவழைத்துவிடும். இது ramadas அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அப்படி கூட்டணி அமைத்துக் கொண்டால் எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சி அடையாது, கட்சி அழிந்து போகும் அப்படிங்கிறதுனால அவர் ஒரு பக்கம் வேற கூட்டணிக்கு மாறணும்னு சொல்லியிருக்கிறாரு. இது anbumani ramadas அவர்களுக்கு பிடிக்கவில்லை. காப்பாற்றின பணத்தையும் தேர்தலுக்கு சீட்டும் கிடைக்குது, பணம் கிடைக்குது, அதனால அந்த பக்கம் சாய்வதற்காக அன்புமணி நினைக்கிறார். இந்த நேரத்தில் ramadas அவர்கள் தன்னுடைய மகன் வழி குடும்பம் மட்டுமே அரசியலில் பாட்டாளி மக்கள் கட்சியில முன்னணி வகிக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய மகள் வழி குடும்பம் அரசியலுக்கு வரவில்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கிறதுனால இப்பொழுது தன்னுடைய மக மகள் வழி மகனை பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் அணி தலைவராக்கினாரு. அது anbumani ramadas அவர்களுக்கு பிடிக்கவில்லை. anbumani ramadas அவர்களுடைய மனைவி showmiya anbumani அவர்களும் அவருடைய இரண்டு மகளுமே அரசியலுக்கு வந்துட்டாங்க. தன்னுடைய மகள் வழி குடும்பம் எதுவும் அரசியலுக்கு வரலங்கிற ஆதகம் ராமதாஸுக்கு இருந்ததுனால இளைஞரணி தலைவர் வழங்கப்பட்டது. இதை ஆரம்பத்திலேயே அதே மேடையிலேயே முளையிலே குள்ளி எறிந்து விட்டார் ராம anbumani ramadas அவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஆரம்பத்தில் வளர்க்கவிட்டால் கட்சியில மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டு கட்சிக்கே மிகப்பெரிய ஆபத்து பிளவு ஏற்படும் நன்றாக தெரிந்து கொண்ட anbumani ramadas அவர்கள் இன்றைக்கு கட்சியில சேர்ந்தவங்களாம் உடனே தலைவர் பதவிக்கு வரக்கூடாது, கட்சிக்காக ஆண்டுக்கணக்கான பாடுபட்டவர்களாக இருக்காங்க, முறையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ச்சி அடையணும், அப்படிதான் பதவி தரணும்னு சொல்லிட்டு anbumani ramadas அவர்கள் அதே மேடையில குறிப்பிட்டு அதே மேடையில தன்னுடைய தனிப்பட்ட நம்பரையும் என்னுடைய தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருந்தாரு. இதற்கு காரணம் தன்னுடைய தனக்கு போட்டியாக கட்சியில யாரும் வளர்ந்தக்கூடாது அப்படிங்கிறத மிக தெளிவாக இருக்கின்றார் anbumani ramadas அவர்கள். இது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக சரி என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். தற்பொழுது ramadas அவர்களுடைய முழு முடிவு என்பது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எப்படி ஒரு தேவையற்றதோ அதே போலத்தான் ramadas அவர்களுக்கு வயதாகிவிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் என்றாலே ramadas anbumani ramadas அப்படிங்கிற நிலைக்கு தான் அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள்லாம் வந்துவிட்ட நிலையில இப்பொழுது அவர் புதிதாக ஒருவரை இளைஞர் அணி தலைவராக ஆக்குவது, அதுவும் அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக ஆக்குவது என்பது ஏற்றுக்கொள்ள மாட்டார் anbumani ramadas அவர்கள். அதனால் அவர் அதை மறுக்கின்றார். அது மிக சரியான முடிவு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக தைலாபுரம் தோட்டத்தில் ramadas அவர்கள் பொதுக்குழுவை கூட்டியிருந்தார். அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு அந்த கட்சியில வயதான மூத்தவர்கள் மட்டுமே, வயதானவர்கள் சொல்றதை விட மூத்தவர்கள் மட்டும் ஒரு எட்டு பேர் கலந்து கொண்டார்கள். ஆனால் anbumani ramadas அவர்கள் கூட்டத்தில் கூடிய கூட்டத்திற்கு இருநூறுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்தே ஒன்று நன்றாக தெரிகிறது, ஒட்டுமொத்த கட்சியும் anbumani ramadas அவர்களுடைய பின்னால் இருக்கிறது, ராமதாசனுடைய பின்னால் உள்ள எதுவுமே கிடையாது. அதனால கௌரவமாக இந்த கட்சியை உடைக்காம ramadas அவர்கள் தான் பாடுபட்டு வளர்த்த கட்சி உடைக்காம anbumani ramadas அவர்களுடைய ஒப்படைப்பதே மிக சரியாக இருக்கும். இந்த உட்கட்சி மோதல், இந்த பிளவு அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு ஒரு வருத்தம் தான். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.